வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது நம்பர் ஒன் சீரியலாக சூப்பர் ஹிட்டாக சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியல் தான் moondru mudichu serial. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக nandhini கதாபாத்திரத்தில் நடித்து தனக்குன்னு ஒரு சீரியல் ரசிகர்களை வச்சிருக்கிறவங்க தான் swathi அவங்க. swathi அவங்க ஈரமான ரோஜாவே moondru mudichu சீரியலில் நடித்து தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை இருக்கிறது போலவே இவங்க கன்னடத்துலேயுமே சீரியல் நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக இருந்து வராங்க. இப்போது கரண்ட்டாக moondru mudichu சீரியலில் nandhini கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர நிலையில் இவங்க ஒரு பதிவில் நான் கூடிய விரைவில் கன்னட சீரியல்லையுமே ஒரு சீரியலில் கமிட் ஆகி நடிக்க போகிறேன்ற தகவலையுமே தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. கூடிய விரைவில் கன்னட சீரியல் ப்ராஜெக்ட்டுமே இவங்களை விரைவில் நம்ம பார்க்கலாம்ன்றது இப்போது உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக swathi அவங்க tamil சீரியலான moondru mudichu சீரியல்லையுமே நடிச்சுக்கிட்டு அதே சமயத்தில் கன்னட சீரியல்லையுமே லீட் ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்ற தகவலுமே அவங்க சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் கன்னட சீரியல்லையுமே நீங்கள் swathi அவங்கள பார்க்க போகிறீங்க. moondru mudichu சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒம்பது புள்ளி இருபத்தி ரெண்டு டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்று ஒட்டுமொத்த சீரியல் tamil சீரியல்களிலேயே நம்பர் ஒன் டிஆர்பி பெற்று முதலிடத்தில் இருக்குது. moondru mudichu serial டீமுக்கும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.